அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு, குறிப்பாக மாணவர்களுக்காக இதை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
வந்து.
என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து இன்ஸ்டாகிராம் மோகத்தில் வந்து சிக்கி அப்படியே வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டு வராங்க. இது நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாணவர்களை வந்து நம்ம சந்திக்கிறோம். அந்த சந்திப்பின் அடிப்படையில் வந்து நமக்கு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. ஸோ மாணவர்கள் வந்து ஏன் இவ்வாறு வந்து தன்னுடைய வாழ்க்கையை இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுல, ஃபேஸ்புக்கில் வந்து தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சில மாணவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய தவறான காரியத்தால் அவங்க குடும்பமே வந்து ஒரு மிகப்பெரிய கவலையில் வந்து மூழ்கி இருக்காங்க. அவங்களுடைய பெற்றோர்களை வந்து பார்த்து பேசும் பொழுது கூட நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஸோ அவங்க வந்து ரொம்ப தன்னுடைய பிள்ளையை வந்து எப்படி கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நான் ஏதாவது சொன்னா என் பிள்ளை ஏதாவது வந்து பண்ணிக்கிருமா, நான் ஏதாவது சொன்னா என் பிள்ளை வந்து அவன் கூட போயிருமா அப்படின்னு நாங்களாம் ரொம்ப தவிப்புல இருக்கோங்க. ஸோ இந்த காலத்துல இந்த செல்போன் உள்ளங்கையில் உலகம் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதனால எங்களுடைய பிள்ளைகள் வழி தவறி போயிடுவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். எப்போ பாரு என் பொண்ணு வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கா, எப்போ பாரு என் பையன் வந்து இன்ஸ்டாகிராமில் ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து சொல்றதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு நடந்த சம்பவத்தை வந்து அவங்களுக்காக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, மோஜ் அப்படின்ற ஒரு ஆப் மூலமாக வந்து ஒரு இளைஞர் வந்து சென்னையை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணிடம் வந்து ஹாய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சை வந்து தொடங்குறாரு. நாளடைவில் நமக்கு தான் ஹாய் போட்டாவே வந்து முடிஞ்சுச்சு. ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்கு நம்ம ஒரு பதில் சொன்னோம் அப்படின்னா, ஸோ ஃபைனலாக it will be turns to move towards love. கண்டிப்பாக வந்து அது காதலை நோக்கி தான் வந்து செல்லும். ஸோ இந்த காதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் முன்னாடி யாரையும் யாரும் சந்திச்சுக்கவே இல்லை. த்ரூ ஆப், அந்த மோஜ் ஆப் மூலமாக தான் வந்து அவங்க பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து நம்பரை கேட்டு ஷேர் பண்ணி, வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணி இவங்களுக்குள்ள ஒரு கருத்து பரிமாற்றம் வந்து நடக்குது. ஸோ அந்த கருத்து பரிமாற்றத்துக்கு அப்புறம் வந்து அந்த பையன் வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த பையன் வந்து கன்னியாகுமரி பையன். ஸோ அவன் வந்து என்ன கேட்குறான் அப்படின்னா, உன்னை வந்து நான் வந்து நியூடாக வந்து பார்க்கணும், நீ என் கூட பேசுறது உண்மைனா, நம்ம காதல் உண்மைனா, நீ வந்து எனக்கு சில ஃபோட்டோக்களை வந்து ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணிடம் நியூட் ஃபோட்டோஸை வந்து அனுப்புமாறு கேட்டு, அந்த பொண்ணும் இவன் நம்ம நம்மளை வந்து உண்மையாக லவ் பண்ணுறான், ஸோ இவனுக்கு காதலனுக்கு அனுப்புறதுனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் பல ஆங்கிளில் எடுத்து அனுப்பியிருக்கு. ஸோ இந்த ஒரு பிரச்சனையால இன்னைக்கு அந்த பெண்ணுடைய குடும்பமே வந்து ஒரு மிகப்பெரிய துக்கத்துல வந்து இருக்கிறாங்க. இந்த பையன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த போட்டோக்களை வந்து பெற்றுக்கொண்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து நாளடைவில் நான் வந்து உன்னைய பார்க்க வரேன், நான் வந்து சென்னைக்கு வரேன், நாங்கள் வந்து ரூம் எடுத்து தங்குறேன், நீ வந்து என்னைய பார்க்க வரணும், இப்படியே நம்ம வந்து ஃபோன்லேயே லவ் பண்ணிட்டு இருந்தா அது வந்து நல்லா இருக்காது, நேர்லையும் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னையில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வந்து சென்னையில் ரூம் எடுத்து அந்த பொண்ணை அழைத்து வந்து அந்த பெண்ணை வந்து வன்கொடுமை செய்கிறான். ஸோ முதல் தடவை அந்த பொண்ணு வந்து சரி ஓகே நம்ம லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இது பாலியல் வன்கொடுமைன்னு ஆகாது. ஃபர்ஸ்ட் டைமு அந்த பொண்ணு வந்து ஓகே சொல்லி அந்த பையன்கிட்ட வந்து போயிடுறா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து திங்க் பண்ணுறா, இது வந்து சரியில்லை, எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறான், நம்ம ஒரு ஆப் மூலமாக தான் பழகிருக்கோம், இவனுடைய செயல்பாடுகள் வந்து சரியாக நமக்கு வந்து படலை, இவன் வந்து ஒரு சைக்கோபாத் மாதிரி வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுது. இவன் என்ன செய்யறான் அப்படின்னா அடுத்து இன்னொரு தடவையும் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறான். என்ன அப்படின்னா, நீ இன்னொரு முறை என் கூட வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்கள் கழித்து இதே மாதிரி அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறான். ஸோ அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இல்லை என் பாட்டி இறந்து போயிட்டாங்க, செத்து மூணு நாள் தான் ஆகுது, நீ என்ன இப்போ வர சொல்ற, என்னால் வர முடியாது, நீ இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, நீ ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்ற அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு வந்து அந்த பையன் மேலே வந்து ஒரு இவன் சரியில்லாத ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வந்து உள்ள நிலவிட்டு இருந்திருக்கு. ஸோ அவன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, நீ போன தடவை என் கூட படுத்தலை, ஸோ இந்த தடவை படுக்கிறதுக்கு உனக்கு என்ன, பாட்டி செத்தா என்ன, எனக்கு நீ வந்து என்னைய வந்து பார்க்கணும், நீ இப்போ மட்டும் என்னைய வந்து பார்க்கல அப்படின்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி பெண்ணுடைய அம்மாவுக்கு இந்த இரண்டு பேரும் தனிமையில் இருந்த ஃபோட்டோஸை இவன் எடுத்து அனுப்பியிருக்கிறான். அதாவது இந்த பொண்ணை முதல் தடவையாக மீட் பண்ண கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்தவன் ஹோட்டலில் தங்கி இருந்த பொழுது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் அந்த உடல் பரிமாற்றம், ஸோ அந்த கேவலமான சம்பவம் வந்து நடந்ததை இவன் வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை மிரட்டி, நீ இந்த தடவை வரலன்னா அனுப்பிடுவேன், அடுத்த தடவை வரலன்னா அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வராமையே அவாய்ட் பண்ணனால அந்த பெண்ணுடைய அம்மாவின் நம்பரை அப்பயே எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு எல்லா ஃபோட்டோஸையும் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ சென்ட் பண்ணனால என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் வந்து அழுகை தான், குடும்பமே வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து ஒரு முடிவு பண்ணி அவங்க வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிருக்காங்க. இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இப்போ பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நிமிடம் நம்ம வந்து யோசிக்காம யாருக்கோ நம்ம வந்து பதிலளிக்கிறனால இன்னைக்கு எவ்வளோ பெரிய கொடுமை அந்த குடும்பத்திற்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்றத ஒரு தடவை நினச்சி பாருங்க. ஸோ ஒரு முகம் தெரியாத ஒரு முண்டம், யாருன்னே என்னன்னு தெரியாத ஒரு ஆளுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஃபோட்டோக்களையும் உங்களை பற்றியான விஷயங்களையும் வந்து தயவு செய்து வந்து ஷேர் பண்ணாதீங்க. இது எதில் போய் முடியும் அப்படின்னா, உங்கள் குடும்பம் தான் கடைசியில் வந்து தெருவில் நிற்கிற மாதிரி, அசிங்கப்படுற மாதிரி, அவமானப்படுற மாதிரி முடியும். ஸோ இந்த கருத்தை நீங்கள் நல்ல கருத்து நினச்சிங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி முடிந்தவரை முடிந்தவரை ஒழுக்கமாக வாழ பழகுவோம். நன்றி.